Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி அருமையான செம்மண் பூமிங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு இருபத்தி நாலு சென்ட்டு பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. மொத்தமாக இருபத்தி நாலு சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸாக அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூளவாடி பிரிவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் வந்து தார் ரோட்டு மேலேயே கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. மண் செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடங்க. வாங்கி போட்டிங்கன்னா நல்லா க்ரோத் கிடைக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல இடங்க. வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. இது ரெண்டு சைடு ரோடு பேஸ் வருங்க. கிழக்கு மேற்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்குங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. விவசாயமெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த இருபத்தி நாலு சென்ட் ப்ராப்பர்ட்டி ஒட்டி ஒரு நாற்பது சென்ட் கோயம்புத்தூர்காரர் வாங்கிட்டாங்க. அதை ஒட்டி தான் ஒரு இருபத்தி நாலு சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மண் அருமையான செம்மண் பூமிங்க. இது ஒரு ரோடுங்க. இந்த ரோடும் இருக்குதுங்க இந்த பூமிக்கு. இந்த ரோடு வேஸ் வந்து உங்களுக்கு மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இருபத்தி நாலு சென்ட்டுக்கு மேற்கு பார்த்து ரோடு பேஸுங்க. தார் ரோடு பேஸ் கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. பாருங்கள், ரெண்டுமே ரோடு பேஸ் தானுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சென்ட் சேர்ந்து பன்னெண்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நிறைய பேர் குறைஞ்ச பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு நோட் பண்ணிவிட்டு வாங்க. என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.